ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இன்னும் சுன்னத்தான இந்த வணக்கத்தையும் தொழுதவர்களாக மேற்கொண்டு மார்க்கத்தினுடைய சில விஷயங்களை அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அவனுடைய மார்க்கத்தினுடைய நாணத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, ரமளான் மாதத்தினுடைய இறுதி நாட்களில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா முழுமையான இந்த நன்மையை பெற்று பின்வரக்கூடிய ரமலானுடைய மாதங்களையும் அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சூரத்துல் ஹுஜராத்திலே நாற்பத்தி ஒன்பதாம் அத்தியாயத்தினுடைய ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் முஃமின்களுக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய உள்ளத்தினுடைய மாற்றத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது யாருக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் என்று சொன்னால், எவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கப்பட்ட, அவர்களுக்கு அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட ஒரு சலுகை, அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட ஒரு கிஃப்ட் என்று நாம் சொல்ல வேண்டும். என்ன ஒரு கிஃப்ட் அப்படி என்று பார்த்தீங்க என்று சொன்னால், அல்லாஹ் அதை பற்றி சூரத்துல் அன்ஆமினுடைய நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஃபமை யுரிதில்லாஹு ஐ யஹ்தியஹு யஷ்ரஹு கல்ப யஷ்ரஹு சத்ரஹு லில் Islam. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு என்ன செய்கிறான்? ஐ யஹ்தியஹு, அவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழியை காட்டுகிறான். அது மட்டுமல்லாமல் யஷ்ரஹு சத்ரஹு லில் Islam, Islam த்திற்காக அவர்களுடைய உள்ளத்தை என்ன செய்கிறான் என்றால் விரிவடைய செய்கிறான். யாருக்கு எல்லாத்துக்கும் அல்லாஹ் கொடுப்பது கிடையாது. அல்லாஹ் சில ஆட்களுக்கு மட்டும்தான், யாருக்கு யாரை தன்னை தான் நாடுகிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுப்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆனால் அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒமை யுரீத் ஐ யுதில்லஹு, யாருக்கு அல்லாஹ் வழி எடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடி விட்டானோ, யஜஅல் சத்ரஹு தையகன் ஹரஜன் கஅன்னமா யஸஅது ஃபிஸ் ஸமா, வானத்தில் ஏறி செல்கின்ற ஒருவருடைய உள்ளம் எவ்வாறு சுருங்கி விடுமோ அதே போன்று வழிகெடுக்க நினைக்க வேண்டும் என்று அல்லாஹ் நினைக்கக்கூடியவருடைய உள்ளமும் சுருங்கி விடுவதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக நாம் இதில் காண இருப்பது, இந்த Islam த்திற்காக விரிவடையப்பட்ட அந்த உள்ளம் எப்படிப்பட்ட உள்ளமாக இருக்கும், அந்த உள்ளம் இந்த உலகத்திலே பெறக்கூடிய நன்மைகள் எவை எவை என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்வது கட்டாய கடமையாக இருக்கிறது. அதை அறிந்து கொள்ளும் போதுதான் அல்லாஹ் நமக்கு எந்த அளவுக்கு அருள் புரிந்திருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும் சகோதரர்களே, சகோதரிகளே. அப்ப அல்லாஹ் எப்படி எந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்தை விரிவாக்கி வைத்திருக்கிறான் என்று பார்க்கும்போது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சூரத்துல் ஹுஜராத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், முஃமின்களுடைய உள்ளத்தை, ஈமானை ரசித்த உள்ளத்தை, Islam த்திற்காக தன்னுடைய உள்ளத்தை விரித்து கொண்ட உள்ளமானது எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லும் போது அல்லாஹ் சொல்கிறான், وَزَيَّنَهُ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது யார் என்று சொன்னால், எவருடைய உள்ளம் விரிந்து அல்லாஹ்விற்கென்று அந்த உள்ளம் ஆகிவிட்டதோ அந்த மாதிரியான உள்ளத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது சொல்கிறான், வலாக்கின்னல்லாஹ ஹப்பப இலைக்குமுல் ஈமான, அல்லாஹ் தான் உங்களை ஈமானை நேசிக்கும்படி அல்லாஹ் செய்தான். நம்பிக்கை, அல்லாஹ் மீது உள்ள நம்பிக்கை, ஏனைய வஸ்துக்கள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே, இத்தனை வஸ்துக்கள் மீதும் அல்லாஹ் நம்பிக்கை கொள்ள வைத்திருப்பது இது அல்லாஹ்வுடைய நாட்டமாகும். அப்படி ஈமான் கொண்டதுக்கு பின்பாக அந்த உள்ளம் என்ன செய்யும் தெரியுமா? அந்த உள்ளம் எப்படி அல்லாஹ் வைத்திருப்பான் தெரியுமா? ஈமானாலே அல்லாஹ் அந்த உள்ளத்தை அலங்கரித்து விடுவான். வஸையனஹு ஃபீ குலூபிக்கும், அந்த ஈமானால் என்ன செய்வான் அல்லாஹ்? அந்த உள்ளங்களை அல்லாஹ் அலங்காரம் செய்திருப்பானாம். ஜையனா என்று சொன்னால் அலங்காரம் செய்வது. வஸையனஹு ஃபீ குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களை அந்த ஈமானை கொண்டு அல்லாஹ் அலங்கரித்திருக்கிறான். எப்படி அலங்கரித்திருக்கிறான் தெரியுமா? வகர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான், நிராகரிப்பையும் பாவமான காரியத்தையும் வெறுப்பதை கொண்டு உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான்? விசாலப்படுத்தி அலங்கரித்து அல்லாஹ் வைத்திருக்கிறான். இதுதான் ஈமானுடைய ஒரு சுவை. ஈமானை எவருடைய உள்ளத்தில் ஈமான் நிறைந்திருக்கிறதோ, எவருடைய உள்ளத்தை அல்லாஹ் ஈமானினால் அலங்காரம் செய்திருக்கிறானோ அந்த உள்ளமானது பாவமான காரியத்தை செய்வதை விட்டும் விலகி இருக்கும். அந்த மாதிரியான உள்ளமானது குஃப்ருக்கு செல்வதை விட்டும் விலகி இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா? எவர்கள் ஈமானுடைய சுவையை அறிந்தவர்கள் என்று சொல்லும் போது ஈமானின் பக்கம் வந்ததற்கு பின்பாக மீண்டும் குஃப்ருக்கு செல்வதை வெறுப்பதுதான் ஈமானுடைய சுவையை அறிந்து கொள்வதற்கு சமம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக இந்த ஒரு கர்ரஹ இலைக்கும் குஃப்ர் என்பது அதற்கு இது அர்த்தமாக இருக்கிறது. நம்முடைய உள்ளம் அப்படித்தான் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். இது நம்முடைய நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய அருள்களில் மிகப்பெரிய அருள். இந்த அருளை அல்லாஹ் இதற்கு முன்பாக சென்ற நமக்கு முன்னோர்களான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய்க்கும் தந்தைக்கும் கொடுக்காத ஒரு கிஃப்ட்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தைக்கு கொடுக்காத ஒரு கிஃப்ட், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவிக்கும் கொடுக்காத ஒரு கிஃப்டை தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறான். ஈமானால் நம்முடைய உள்ளங்களை அலங்கரித்து பாவமான காரியங்களை விட்டு நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான் என்று சொன்னால் இது வந்து அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய அருள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். Islam என்ற அந்த ஒரு மார்க்கத்தை வழிநெறிய அல்லாஹ் தேர்ந்தெடுத்து நம்முடைய உள்ளத்திற்கு இது ஒரு சாஃப்ட்வேராக அல்லாஹ் செஞ்சிருக்கிறான், பிக்ஸ் பண்ணிவிட்டான். நம்முடைய உள்ளத்தை Islam என்ற ஒரு சாஃப்ட்வேரை போட்டு இதுதான் உங்களுடைய சிலபஸ் என்பதாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி வைத்து விட்டான். இந்த உள்ளம் அந்த Islam த்தை ஏற்றுக்கொண்டது என்று சொன்னால் இது அல்லாமல் வேறு ஒரு வைரஸை ஏற்றுக்கொள்ளாது. இது என்ன செய்யாது, வேற எந்த ஒரு புரோகிராமையும் இந்த உள்ளமானது ஏற்றுக்கொள்ளாது. இந்த Islam எதை சொல்லி காட்டுகிறதோ அதை மட்டும்தான் இந்த உள்ளம் ஏற்றுக்கொள்ளும். இது அல்லாத வேறு எந்த விஷயங்களையும் என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளாது. இப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த உள்ளமானது எந்த அளவுக்கு பரந்து விரிந்ததாக இருக்கும் என்று சொன்னால், அந்த நம்பிக்கையினுடைய தாக்கத்தின் காரணமாக அது கொள்ளக்கூடிய, அது சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அது அல்லாஹ்விற்காக அதை ஃபேஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். இந்த உள்ளம் Islam த்தை தன்னகத்தை கொண்டு கொண்டதோ, ஈமானால் அலங்கரிக்கப்பட்டதோ, அந்த உள்ளம் எந்த ஒரு பிரச்சனையை சந்தித்தாலும் அந்த அளவுக்கு அதற்கு பாதிப்பு இருக்காது. காரணம், Islam அந்த உலக அந்த உள்ளத்தை அலங்கரித்திருக்கிறது. பாருங்க, MUSLIM கள் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில அவங்க ஈடுபட்டாங்க, ஏதாவது பிரச்சனைகள் அவருக்கு ஏற்பட்டது என்று சொன்னால், உண்மையிலேயே முஃமின்களாக அவர்கள் இருப்பார் என்று சொன்னால், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு இறப்பினுடைய இழப்பாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பொருளாதார பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, வேற என்ன ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன நினைப்பார்கள்? குல்லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறானா இல்லையா? லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா. நமக்கு எந்த ஒரு துன்பம் ஏற்பட்டாலும், எந்த ஒரு முசீபத் ஏற்பட்டாலும், எந்த ஒரு சோதனைகள் ஏற்பட்டாலும் இல்லாமா கத்தபல்லாஹு லனா, அது அல்லாஹ் நமக்கு விதித்திருப்பதை தவிர வேறு என்றுமே ஒன்றுமே கிடையாது என்று அந்த உள்ளம் சொல்லும். எந்த உள்ளம்? எந்த உள்ளம் Islam த்தை கொண்டு விரிவடைக்கப்பட்டதோ, எந்த உள்ளம் ஈமானால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதோ, அந்த உள்ளம் மட்டும்தான் இந்த பிரச்சனைகளை மேற்கொள்கின்ற பொழுது, பிரச்சனைகளை முகம் கொடுக்கின்ற பொழுது அழகான முறையில் அது முகம் கொடுக்கும். மற்ற அல்லாத இந்த ஈமானால் அலங்கரிக்கப்படாத உள்ளமாக இருக்குமேயானால் அந்த பிரச்சனைகளை பிற மக்களிடத்தை சொல்லிக்கொண்டு, அல்லாஹ் நமக்கு இதை செய்து விட்டான், அல்லாஹ் நம்மை சோதித்து விட்டான், அல்லாஹ்வுக்கு கண்ணு தெரியாதா, இப்படியெல்லாம் பண்ணிட்டானே என்றெல்லாம் சொல்லக்கூடியவர்களாக மாறுகிறார் என்று சொன்னால், இந்த உள்ளம் Islam த்திற்காக திறக்கப்படவில்லை, இந்த உள்ளம் ஈமானால் அலங்கரிக்கப்படவில்லை என்பதை அறிந்து கொள்ளலாம். அப்போ எந்த இப்போ இது வந்து அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் பாத்துக்கோங்க. இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கும் ஏனைய மதத்தில் உள்ளவர்களுக்கும் உண்டான வித்தியாசம் அதுதான். தோல்வியை காணுகின்ற பொழுது Islam அல்லாத மக்களை பாருங்கள், தோல்வியை அவர்கள் சந்தித்து சந்தித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவங்களால் தாங்க முடியல. இன்னைக்கு பாருங்க, பேப்பர்ல நம்ம எடுத்து படிச்சு பார்க்கும் பொழுது எஸ்எஸ்எல்சி ஹெச்எஸ்சி உடைய ரிசல்ட்டுகள்லாம் வரும்போது தோற்று விட்டார்கள் என்று சொன்னால் அவங்களால இருக்க முடியல.
சூசைட் பண்ணியிருக்கிறாங்க, அல்ல எங்கேயாச்சும் ஓடி போயிடுறாங்க, கடல்ல விழுந்து இறந்து போயிடுறாங்க. காரணம் என்ன? உள்ளம் சுருங்கி போய் இருக்குது. ஆனா இதே இது ஒரு இஸ்லாமிய மாணவனாக இருப்பானேயானால், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு மாணவனாக இருப்பானேயானால் அவன் அந்த மாதிரி செய்ய மாட்டான். காரணம் என்ன? மின் கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. தனக்கு ஏற்படக்கூடிய நன்மையாக இருந்தாலும் சரி, தனக்கு ஏற்படக்கூடிய தீமையாக இருந்தாலும் சரி, மினல்லாஹி தஆலா, அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மட்டும்தான் வர வேண்டும், வரும் என்ற ஒரு உயர்தரமான ஒரு நம்பிக்கையை அந்த உள்ளம் கொண்டிருக்க காரணத்தினாலே அவன் இதை பெருசா எடுக்க மாட்டார். இதே பாருங்க, காதல்ல தோல்வியா, அல்லது ஒரு பெண் வந்து தன்னை வந்து மனம் முடிக்கவில்லையா, அல்லது ஒரு ஆண் தன்னை மனம் முடிக்கவில்லையா, உடனே சூசைட் பண்ணிக்கிறாங்க இல்லையா? ஆனா இதே இது ஒரு முஸ்லீமாக இருப்பாரே ஆனால் தனக்கு கிடைக்க வேண்டிய அந்த பெண் கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன செய்வாரு? அவர் அதை பெருசா எடுத்துக்க மாட்டாரு. காரணம் என்ன? அல்லாஹ் அவருக்கு விதித்திருக்கக்கூடிய விஷயம் அவ்வளவுதான். காரணம், அல்லாஹ் அவருடைய உள்ளத்தை ஈமானால் அலங்கரித்திருக்கிறான், Islam த்தால் விரிவடைய செய்திருக்கிறான். இதே மாதிரி பாருங்க, நஷ்டம் ஏதாச்சும் பிசினஸ்ல நஷ்டம் ஏற்பட்டு விட்டதுன்னு சொன்னால் பேப்பர்ல படிக்கும் போதெல்லாம் பார்க்க முடியும். கடன் தொல்லையின் காரணமாக பிசினஸ்ல ஏதாவது இழப்பு ஏற்பட்டதுன்னு சொன்னால் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய மக்கள் எல்லாம் பார்க்கிறோம். இந்த நிதர்சனமான வாழ்க்கையை எடுத்து பார்க்கும் பொழுதுதான் அல்லாஹ் நமக்கு எந்த அளவுக்கு ஒரு அருளை புரிந்திருக்கிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஏனைய மக்களோடு நம்மளுடைய வாழ்க்கையை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்களேன், இது அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுங்க. அவங்க நீங்க அவங்க வீட்டுல யாராச்சும் இறப்பு இறந்துட்டாங்கன்னு சொன்னா மார்பு தட்டி அழுகுறாங்க, மாசக்கணக்கில் அழுதுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு யாரும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறான்? யாராவது இறந்துட்டாங்கன்னு சொன்னா, அல்ல ஏதாவது ஒரு இழப்புகள் ஏற்பட்டு விட்டாலும் அல்லாஹ் நமக்கு தர்பியத்து பண்ணி இருக்கக்கூடிய விஷயம் என்ன? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதுதான் Islam. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எது நடந்தாலும் சரி, எதுக்கு எது நம்ம இழப்பு ஏற்பட்டாலும் சரி, லில்லாஹி நிச்சயமாக அது அல்லாஹ்விற்கே உரியது, வ இன்னா இலைஹி ராஜிஊன். எது நடந்து எப்படி போனாலும் சரி, நாம் இறுதியாக அல்லாஹ்வை தான் சந்திக்க இருக்கிறோம் என்று அந்த உள்ளம் சொல்லும். அப்ப இது அந்த மக்களுக்கு கிடையாது. மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்களுக்கு இந்த ஒரு கிஃப்ட் அல்லாஹ் வழங்கவில்லை. ஆனால் அவனை ஏற்றுக்கக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய கலிமத்து தௌஹீதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நமக்கு அல்லாஹ் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு அல்லாஹ் தர்பியத் செய்து கொண்டிருக்கிறான். இதுதான் Islam த்திற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளத்தினுடைய விரிவு. இந்த உள்ளம் தான் என்ன செய்யும்? அல்லாஹ்வுக்காக தனக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அழகான முறையில் அதை ஃபேஸ் பண்ணும். தான் தனக்கு வழங்கப்பட்ட பொருளாதாரம் இருக்குமேயானால் கஞ்சத்தனம் கொள்ளாத அந்த உள்ளம் அல்லாஹ்விற்காக என்ன செய்யும்? செலவு செய்யும். தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு திறமைகளாக இருந்தாலும் இது அல்லாஹ் தான் கொடுத்தான் என்று அதையும் பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியதாக அது இருக்கும். பாருங்கள் சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் வாழ்ந்த சஹாபாக்களுடைய உள்ளம் எந்த அளவுக்கு விரிவடைந்தது. தங்களுடைய இன் உயிரையும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக கொடுக்கும் அளவிற்கு அவருடைய உள்ளம் உயர்ந்தது என்று சொன்னால் காரணம் என்ன? அல்லாஹ் Islam த்திற்காக அவருடைய உள்ளங்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டான்.
அப்ப இந்த அளவுக்கு ஒரு விரிவான ஒரு விஷயம் பார்த்துக்கங்க. அப்ப நம்மளுடைய உள்ளத்தை அல்லாஹ் உங்களை இங்க பள்ளி நம்ம நம்மளை வந்து பள்ளி வாசல் இப்படி ஒன்று கூட்டி அவனை வணங்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி இருக்கிறான் என்று சொன்னால், இது அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாக நாம் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நாம். எத்தனையோ மக்கள் வந்து உட்கார்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஆறாம் தெரு பக்கத்துல போகும்போது உட்கார்ந்து கேரம் போர்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க, அல்லது எங்கேயாச்சும் போனா கூட்டா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் உங்களையும் என்னையும் தேர்ந்தெடுத்து அவனுடைய மார்க்கத்தை பற்றி படிக்கக்கூடியவர்களாக, அவனை பற்றி அவனுக்கு அவனை சுக்குர் செய்து வணங்கக்கூடியவர்களாக அல்லாஹ் இந்த பள்ளியை நம்மளை ஆக்கி வைத்திருக்கிறான் என்று சொன்னால், இது வந்து நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும், அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை இந்த Islam த்திற்காக விரிவடைய செய்திருக்கிறான். இந்த உள்ளத்தில் ஏதோ ஒரு புறத்திலே அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். ஆகையினால் என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, முழுமையாக இறுதி வஃபாத் வரைக்கும் Islam த்திற்காகவே எதையும் செய்யக்கூடியவர்களாக, உயிரையும் கொடுக்கக்கூடியவர்களாக, தனக்கு எந்த ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அதை அல்லாஹ் தான் நமக்கு ஏற்படுத்துகிறான் என்ற ஒரு எண்ணத்தை உள்ளத்திலே ஏற்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. திருமறை குர்ஆனுடைய ஆறாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனத்தை எடுத்து படித்து பாருங்கள். அதே போன்று சூரத்துல் ஹுஜராத் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய ஏழாவது வசனமும் நமக்கு அதிகமான முறையில் ஒரு ஆர்வம் ஊட்டக்கூடிய ஒரு வசனங்களாக இந்த வசனங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட உள்ளங்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.